Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
கட்சியை ஆரம்பிச்ச ஆறே மாசத்துல முதல் வெற்றி, அஞ்சு வருஷத்திலேயே தமிழகத்துல ஆட்சி, அதுக்கப்புறம் பத்து வருஷம் எந்த கட்சியுமே உள்ள வர முடியாத அளவுக்கு ஒரு ஆளுமை, அள்ளி அள்ளி கொடுத்து சிவந்த கரங்கள் இவருடையதுன்னு சொல்லலாம். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் இருப்பவர் யார் அப்படின்னா இப்பவும் நம்ம எம்ஜிஆர் அவர்களை சொல்லலாம். ஒருவருடைய முகத்தை காமிச்சாலே போதும் எனக்கு முப்பதாயிரம் வாக்குகள் கிடைச்சிரும் அப்படின்னு மறைந்த முதல்வர் திரு அண்ணா அவர்களே ஒரு மேடையில சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட முகத்துக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய ஆரம்ப காலத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன நாடகங்கள்ல நடிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு சினிமா துறையில நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி கொடிகட்டி பறந்த ஒரு நபர். சினிமா துறையில அவரும் மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்களும் கைகோர்த்த படங்கள் அத்தனையுமே ஒரு வெற்றி படமாக இருந்தது. அந்த படங்கள்ல வரக்கூடிய வசனங்கள் எல்லாமே மிகவும் புரட்சிகரமாக இருந்தது. அன்னைக்கு ஒரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்தினது எது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே கைகோத்த படங்கள் தான். என்னதான் படத்துல எம்ஜிஆர் அவர்களும் கருணாநிதி அவர்களும் கைகோத்திருந்தாலும் அறிஞர் அண்ணா அவர்களுக்கு எம்ஜிஆரை அறிமுகம் செய்தது டி வி நாராயணசாமி அப்படின்றவர் தான். அவருடைய அறிமுகத்திற்கு பிறகு அண்ணாவும் எம்ஜிஆரும் ரொம்ப நெருக்கமாகறாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு பெரியாரின் சித்தாந்தத்தின் மீது பயங்கரமான ஒரு ஈர்ப்பு இருக்கு. அதே போல அவர் காங்கிரசிலும் பயணிச்சிருக்காரு. பெரியாருடைய சித்தாந்தத்தையே அண்ணா அவர்கள் ஒரு மென்மையான தொனியில சொல்லும் பொழுது அண்ணாவின் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு எம்ஜிஆருக்கு வருது. அந்த காலகட்டத்துலதான் அரும்பு அப்படின்ற ஒரு நாடகத்தை துவக்கி வைக்கிறதுக்காக கருணாநிதி அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் போறாங்க. அந்த மேடையில கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு புரட்சி நடிகர் அப்படின்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. அதே மேடையில எம்ஜிஆர் அவர்கள் தன்னை திமுகவில் இணைத்துக் கொள்வதாக அறிவித்தார். எம்ஜிஆர் திமுகவில் இணைந்தவுடன் சிவாஜி கணேசன் திமுகவிலிருந்து விலகி காங்கிரஸில் இணைந்தார். அதே சமயம் வந்து என்எஸ்கே அவர்கள் மறைந்ததுனால திமுகவுல எம்ஜிஆருக்கான ஸ்பேஸ் வந்து அதிகமாகுது. எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய பாடல்கள் மூலமாக திமுகவின் கொள்கைகளை ரொம்ப வேகமா சினிமா மூலமாக பரப்பிட்டு இருந்தார். தரையிலும் அரசியல் திரையிலும் அரசியல் அப்படின்னு ரெண்டு இடத்துலயுமே தன்னுடைய வெற்றி பயணத்தை துவங்க ஆரம்பிக்கிறாரு எம்ஜிஆர் அவர்கள். ஒரு கட்டத்துல அண்ணாவுக்கு ரொம்ப நெருக்கமானவராகவும் மாறுறாரு. அப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரு தேர்தல் வருது. அந்த தேர்தலுக்கு பிரச்சார பீரங்கியாகவே இருந்தவர் யாரு அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள். அதே வருஷம் ஒரு புயல் வருது. அந்த புயலுக்கு உங்களால முடிஞ்ச நிதியெல்லாம் திரட்டி கொண்டு வாங்க அப்படின்னு அண்ணா அவர்கள் சொல்றாங்க.
அப்போ அதிக நிதி திரட்டி கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எம்ஜிஆர் அவர்கள். இதை அண்ணா அவர்கள் ஒரு மேடையில வச்சு எம்ஜிஆர் தான் அதிகமான நிதி திரட்டி கொண்டு வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் கட்சிக்குள்ள ஒரே சலசலப்பா இருக்கு. அதே ஆண்டு நடந்த தேர்தல்ல எம்ஜிஆர் உடைய பிரச்சாரங்கள் திமுகவுக்கு ரொம்ப அதிகமா கை கொடுத்துச்சுன்னே நம்ம சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல திமுக மாபெரும் வெற்றி அடையுது. அதன் பிறகு பல மேடைகள்ல அண்ணா வந்து எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. ஒரு மேடையில சொல்றாரு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை காய்க்கின்ற நெல்லிக்கனி அது யார் மடியில் விழுமென அனைத்து அரசியல்வாதிகளும் காத்திருந்தனர், அது என்னுடைய மடியில் வந்து விழுந்து கிடக்கிறது அப்படின்னு எம்ஜிஆர் அவர்களை ரொம்ப அதிசயமான ஒரு நெல்லிக்கனி அப்படின்னு அண்ணா பாராட்டுறாங்க. இது எல்லாமே திமுகவினருக்கு உள்ள இருந்தவங்களுக்கு கொஞ்சம் புகைச்சலை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடந்த தேர்தல்ல பார்த்தோம்னா எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தின் மூலமாக திமுகவிற்கு நிறைய வாக்குகளை சேகரித்து கொடுத்தாரு. அந்த தேர்தலிலுமே திமுக வெற்றி பெற்றது. அதன் பிறகு எம்எல்சியாக எம்ஜிஆரை அறிவிக்கிறார் அண்ணா அவர்கள். அதன் பிறகு பல மேடைகள்ல எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து அண்ணா அவர்கள் பேசிக்கிறாங்க. ஒரு மேடையில எம்ஜிஆர் அவர் சொல்றாரு, என்னிடம் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நான் திமுகக்காக தர விரும்புறேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவங்க சொல்றாங்க. அப்போ அண்ணா சொல்றாங்க, எம்ஜிஆருடைய பணமெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எம்ஜிஆரோட பணம் எங்க போயிட போகுது, அது என்னைக்குனாலும் திமுகவு தான். ஆனா எனக்கு எம்ஜிஆருடைய முகமே போதும், அவருடைய முகம் இருந்ததுனாலே எனக்கு முப்பதாயிரம் வாக்குகள் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம அவர் கிராமம் கிராமமா சென்று பிரச்சாரம் செய்தார்கள் என்றால் எனக்கு தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஆட்சி உண்டு அப்படின்னு அண்ணா அவர்கள் சொல்றாங்க. இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அண்ணா அவர்கள் ஒரு ஒப்பந்தம் மாதிரியே எம்ஜிஆர் கிட்ட போடுறாங்க. ஒரு மாசம் நீங்க கிராமம் கிராமமா சென்று எல்லா மக்களிடமும் பேசி திமுகவுக்காக வாக்கு சேகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணா அவர்கள் எம்ஜிஆரிடம் சொல்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா எம்ஜிஆர் அவர்களை அந்த வருஷம் அந்த கரெக்டா அந்த மாசத்துல எம் ஆர் ராதா அவர்கள் சுட்டு விட்டதாகவும் எம் ஆர் ராதா தன்னை தானே சுட்டு கொண்டதாகவும் ஒரு செய்தி வெளிவருகிறது. எம்ஜிஆர் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க. எலெக்ஷன் கேம்பெயின் இங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. பரங்கிமலை தொகுதியில வந்து எம்ஜிஆர் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. இப்ப எம்ஜிஆருக்காக எம்ஜிஆர் பிரச்சாரம் செய்ய மாட்டாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அவருக்காகவே அவர் பிரச்சாரம் செய்ய முடியாத சூழல்ல இருக்கும் பொழுது அவர் எப்படி திமுகவுக்கு இப்ப பிரச்சாரம் செய்வாரு? ஆனா அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்த அந்த புகைப்படத்தை வச்சு திமுக பட்டி தொட்டி எல்லாம் பிரச்சாரம் செய்தது. அவர் வந்து கழுத்துல கட்டு கட்டி இருக்க மாதிரியான ஒரு புகைப்படம். அந்த புகைப்படத்தை எல்லா இடங்கள்லயுமே ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு அனுதாப வெற்றி அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு வெற்றி திமுகவுக்கு கிடைச்சது. நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, படுத்துக்கிட்டே ஜெயிச்சவர் எம்ஜிஆர் அப்படின்றது அது இந்த தேர்தலில் தான். படுத்துக்கிட்டே பரங்கிமலை தொகுதியில வந்து ஒரு அபார வெற்றி அடைஞ்சார் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்படி திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சு மீண்டும் அண்ணாதுரை அவர்கள் முதல்வராக பதவியேற்கிறார்.
ஆனா அவங்களுக்கு கேன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே வந்து மரணம் அடைகிறார். அதன் பிறகு யார் முதல்வர் அப்படின்ற பேச்சு வரும்பொழுது கருணாநிதி அவர்களை முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன பலர்ல எம்ஜிஆர் அவர்களும் ஒருவர். கருணாநிதி அவர்கள் முதல்வர் ஆகிறார். எம்ஜிஆர் அவர்கள் திமுகவின் பொருளாளராக மாறுகிறார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலுக்கும் மிகப்பெரிய பிரச்சார பீரங்கியாக எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறார். அந்த தேர்தலிலும் திமுக அபார வெற்றி பெறுகிறது. கருணாநிதி அவர்கள் முதல்வராகிறார். அந்த தேர்தலின் பொழுதுதான் சலசலப்புகள் வெடிக்க ஆரம்பிக்கிறது. தனக்கு சுகாதாரத்துறை வேண்டும் என்று எம்ஜிஆர் கேட்க நடிகர்களுக்கெல்லாம் அமைச்சரவையில் இடமில்லை என்று கருணாநிதி அவர்கள் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு ஒரு மேடையில் வைத்தே கட்சியில் இருக்கும் அனைவரும் தங்களுடைய சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும் என்று எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதாகவும், அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்களை கட்சியிலிருந்து கருணாநிதி அவர்கள் தற்காலிகமாக ஃபர்ஸ்ட் நீக்கினாங்க. அதற்கு பிறகு நாலே நாள்ல நிரந்தரமா நீக்கி அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மொத்தமாக திமுகவிலிருந்து எம்ஜிஆர் அவர்களை நீக்கி கருணாநிதி அவர்கள் உத்தரவிடுகிறார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட மூன்றே நாட்களில் அதிமுக என்ற ஒரு புதிய கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் அறிவிக்கிறார். அனகாபுத்தூர் ராமலிங்கம் அப்படின்றவரு ஆரம்பிச்சு வச்சிருந்த அதிமுக அப்படின்ற ஒரு சிறிய கட்சியில தன்னை இணைச்சு கொண்டு ஒரு தொண்டனின் கட்சியில் என்னை இணைப்பதில் பெருமிதம் கொள்கிறேன் அப்படின்னு அறிவிச்சு அதிமுக அப்படிங்கிறத பிரம்மாண்டமா எம்ஜிஆர் அவர்கள் அறிவிக்கிறாங்க. கட்சி ஆரம்பிச்ச ஆறே மாசத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல எலெக்ஷன்ஸ் வருது, நாடாளுமன்றத்திற்கான பை எலெக்ஷன். அங்க அதிமுக சார்புல மாயத்தேவன் அப்படின்றவரை எம்ஜிஆர் அவர்கள் போட்டியிட செய்யறாங்க. அவரு காங்கிரஸ், திமுக என்ற எல்லா கட்சிகளையுமே பின்னாடி தள்ளிட்டு அபார வெற்றி பெறுகிறார். இந்த வெற்றி திமுகவினரை கொஞ்சம் கலங்க செஞ்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக அபார வெற்றி பெறுகிறது. அதன் பிறகு எண்பது, எண்பத்தி நாலு என இரண்டு தேர்தல்ல கன்செக்யூட்டிவா தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிறது அதிமுக. அதற்கு இடையில அவங்க செஞ்ச காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் மக்களோட மனசுல நிக்குது அப்படின்னே சொல்லணும். எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் மறைகிறார்கள். அதற்கு பிறகு அதிமுகவின் தலைமை மாறுகிறது, அதற்கான வரலாறு மாறுகிறது. அதை நம்ம வேறொரு காணொலியில பார்ப்போம். அதிமுக ஆட்சி செஞ்ச அந்த காலகட்டத்துல சில ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இருக்கு. அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இன்னைக்கு வரைக்குமே வந்து மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சதுதான் இருக்கு. அதுல குறிப்பா என்ன சொல்லணும் அப்படின்னா சத்துணவு திட்டம். அந்த திட்டம் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டமாக அறிவிச்சதை சத்துணவு திட்டமாக அறிவிச்சது யாரு அப்படின்னா திரு எம்ஜிஆர் அவர்கள் தான்.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு மக்களுடைய நலனை மட்டுமே மனசுல வச்சு ஆரம்பிச்ச திட்டம் அப்படிங்கிறது தான் இந்த சத்துணவு திட்டம். அது இன்னைக்கு வரைக்கும் மக்களோட மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு, அதை திமுக தான் கொண்டு வந்தது அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க. ஆனா அதற்கான அச்சாரத்தை போட்டது யாரு அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். மகாராஜன் கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டியை ஆரம்பிச்சு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்றதுக்கான ரிப்போர்ட்டை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம திமுக வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு முப்பத்தி ஒரு சதவீதம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்திருக்காங்க. அதை ஐம்பது சதவீதமா மாத்துனது யாரு அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். இன்னைக்கும் நம்ம ஊர்கள்ல பார்த்திருப்போம், மணியார் அப்படின்னு சொல்லி சில குடும்பங்கள் இருக்கு. அந்த மாதிரி சில குடும்பங்கள் கையில மட்டுமே கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு அதை மாத்தணுங்கிறதுக்காகவே கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஏஓ, அந்த போஸ்டிங் எல்லாம் கொண்டு வந்தது யாரு அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். இந்த மாதிரி சமூக நீதிக்காக பல மாற்றங்கள், எல்லாருக்கும் பயம் இருந்த போது ஈழ விடுதலைக்கு ஆதரவு கொடுத்தது, எமர்ஜென்சிக்கு ஆதரவு கொடுத்தது என்று பல துணிச்சலான முடிவுகளை எடுத்தவர் எம்ஜிஆர் அவர்கள். நான் முன்னாடி சொன்னது போல ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஆறே மாசத்துல முதல் வெற்றி, அஞ்சே வருஷத்துல ஆட்சி, அதுக்கு பிறகு சாகுற வரைக்கும் ஆட்சி அப்படின்னு ஒரு மனுஷனால இருக்க முடியும் அப்படின்னா அது எம்ஜிஆர் தான்.